ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், I P L ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசன் பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பாக வந்து போயிட்டுருக்கு, நல்லா போகுது. நிறையா யங் பிளேயர்ஸ் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க. இருந்தாலுமே வந்து சில அணிகள் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வீரர்களுக்கு அதிகமான தொகை கொடுத்து, ஏன் நம்ம இந்திய வீரர்களுக்கு கூட அதிகமான தொகை கொடுத்து வந்து எடுத்திருக்காங்க. அப்படி இருந்துமே கூட ஒரு போட்டியில் கூட வந்து ஆட முடியாது அவங்களால. ஏன்னா வந்து ஏதாச்சும் ஒரு பிளேயர் வந்து இன்ஜரி ஆனால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் நல்ல பிளேயர் தான், அந்த மாதிரி வந்து ஃபார்மில் இருக்கக்கூடிய நல்ல பிளேயர்ஸு. ஆனால் ஒரு போட்டியில் கூட ஆட முடியாத நிலையில் இருக்கக்கூடிய ஒரு எட்டு பிளேயர்ஸ் பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா லுங்கி நிகிடி வந்து இருக்கார். இவரை வந்து ஆர்சிபி அணி ஒரு கோடிக்கு வந்து ஏலத்தில் வந்து எடுத்தாங்க. ஆனால் இவருக்கு வந்து பிளேயிங் லெவலில் வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்காது. ஏன்னா இப்போதைக்கு வந்து ஹெசல்வுட் வந்து இருக்கார். ஹெசல்வுட்டுக்கு ஒரு பேக்கப் பிளேயராக தான் நிகிடியை வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. இப்போ ஹெசல்வுட் இல்லாமல் ஆர்சிபி வந்து ஒரு போட்டியில் கூட ஆட மாட்டாங்கன்னு தெரியுது. ஒருவேளை ஹெசல்வுட் இன்ஜரி ஆனால் மட்டும்தான் நிகிடியை பிளேயிங் லெவலில் நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஏன்னா அடிஷ்னல் சப்போர்ட்டுக்கு இப்போ வந்து புவனேஸ்வர் குமார் இருக்கிறதுனால நிகிடிக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா குவானா மபாகா, இவரை வந்து ஒன்று புள்ளி அஞ்சு கோடி ரூபாய்க்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வந்து எடுத்தாங்க. ஆல்ரெடி மும்பையில் இவர் வந்து ஆடிருக்காரு. இருந்தாலும் இப்போதைக்கு வந்து ராஜஸ்தான் அணியில் வந்து ஹெட்மயர், ஹசரங்கா, ஆர்ச்சர், தீக்ஷனா இவங்க வந்து இருக்காங்க. இவங்க நாலு பேருக்கு தான் அதிகமான போட்டிகளை வந்து வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. அப்படியே தேவைப்பட்டால் கூட வந்து ஃபரூக்கியை வந்து உள்ளே கொண்டு வருவாங்க. அப்படி இருக்கிறப்ப மபாக்காவுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்க போகிறதே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வீரரான நடராஜன் வந்திருக்காரு. டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அதிகபட்ச தொகையான பத்து புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு வந்து இவர் வந்து எடுத்தாங்க. டெத் ஓவர்ஸில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நடராஜனை வந்து எடுத்தாங்க. ஆனால் இப்போதைக்கு வந்து அவன் டெல்லியோட பவுலிங் காம்பினேஷன் பார்க்குறப்ப மோகித் சர்மா, முகேஷ்குமார் இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே பவர் பிளேலையும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, டெத் ஓவர்ஸ்லேயும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதனால் வந்து இந்த காம்பினேஷனை டெல்லி அணி இப்போதைக்கு வந்து மாற்ற மாட்டாங்க. அதனால் நடராஜன் ஆடுறதும் வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஷமர் ஜோசப், இவரை வந்து எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து லக்னோ அணி வந்து ஆர்டிஎம் கார்டெல்லாம் யூஸ் பண்ணி ஏலத்தில் வந்து எடுத்தாங்க. ஆனால் வந்து இப்போதைக்கு அவங்களால ஒரே ஒரு வெளிநாட்டு வீரரை கூட வந்து பவுலிங்கில் யூஸ் பண்ண முடியாத நிலமையில தான் வந்து இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பேட்டிங் லைனப் வந்து ரொம்ப பெருசு. பேட்டிங் லைனப்லேயே ஃபாரின் பிளேயர்ஸாக வச்சுருக்காங்க. Markram, Mitchell Marsh, Nicholas Pooran, David Miller இவங்க நாலு பிளேயர்ஸ் இருக்கிறதுனால பவுலிங்கில் நிச்சயமாக இவர் வந்து பயன்படுத்த மாட்டாங்க. அடுத்து பார்த்தோன்னா கமிந்து மெண்டிஸ், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இவரை வந்து எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து ஏலத்தில் வந்து எடுத்தாங்க. ஆனால் எஸ்ஆர்ஹெச் பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஸோ வருஷம் வருஷம் வந்து இப்போ லாஸ்ட் ரெண்டு சீசனாக வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அபாரமாக ஆடிட்டு இருக்காங்க. இரநூத்தம்பதுலாம் அசால்ட்டாக அடிப்பாங்க. அதுக்கு ரீசன்லாம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ட்ரேவிஸ் ஹெட், அதுமாதிரி Klaasen, Pat Cummins, Adam Zampa. இப்போ இவங்க நாலு பிளேயர் இருக்கிறப்ப கண்டிப்பாக கமிந்து மெண்டிஸ்க்கெலாம் வந்து சான்ஸ் கொடுப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட வந்து கிடையாது. இவர் ஆட வைக்கவே மாட்டாங்க. அடுத்து பார்த்தோன்னா கார்பின் போஷ், மும்பை இந்தியன்ஸ் அணி இவரை முப்பது லட்சம் கொடுத்து ஏலத்தில் வந்து எடுத்தாங்க. ஆனால் இப்போதைக்கு Ryan Rickelton, Will Jacks, Trent Boult, Mitchell Santner இவங்க வந்து பிளேயிங் லெவலில் வந்துருக்காங்க. இவங்க நாலு பிளேயருமே வந்து நல்லாவும் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கார்பின் போஷுக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஒருவேளை இந்த நாலு பிளேயரில் யாருக்காச்சும் இன்ஜரி ஆனால் கூட முஜிபுர் ரஹ்மான், ரீ ரீஸ் டோப்லி இவங்கள தான் உள்ளே கொண்டு வருவாங்களே தவிர கார்பின் போஷுக்கு வாய்ப்பு வந்து கொடுக்க மாட்டாங்க. அடுத்து பார்த்தோன்னா சேவியர் ஃபார்லெட், இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் பஞ்சாப் கிங்ஸ் வந்து எண்பது லட்சத்துக்கு வந்து இவர் வந்து எடுத்தாங்க.
அதிரடி பேட்டர்ஸான ஜோஸ் இங்கிலீஷ், அஸ்மத்துல்லா ஓமர்சாய் இவங்களுக்கே பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வந்து கிடைக்க மாட்டுது. ஏன்னா வந்து பிளேயிங் லெவலில் Stoinis, Maxwell, Marco Jansen, Ferguson இவங்களாம் வந்திருக்காங்க. அதனால சேவியர் ஃபார்லெட்டுக்கெலாம் வந்து வாய்ப்பு வந்து கிடைக்காது. ஃபைனலாக வந்து இருக்க எல்லாத்த விட மோசம் முகேஷ் சௌத்ரி வந்து இருக்கார். சிஎஸ்கே அணியினுடைய இளம் வேகப்பந்து வீச்சாளரான இவரை முப்பது லட்சம் கொடுத்து சிஎஸ்கே வந்து வாங்கினாங்க. சிஎஸ்கேல நாலாவது வருஷமாக வந்து பயணிக்கிறாரு. சில காலம் அணியில் வந்து காயத்தினால அவர் இல்லாமலும் வந்து இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சீசனில் பதிமூணு போட்டியில் விளையாடி பதினாறு விக்கெட்ஸையும் வந்து இவர் வந்து எடுத்திருக்காரு. ஆனால் கடந்த சீசனில் ஒரு போட்டியில் மட்டும்தான் வந்து ஆடினார். அந்த ஒரு போட்டியில் விக்கெட் வந்து எடுக்கலை. இப்போதைக்கு சிஎஸ்கே அணியில் வந்து கலீல் அகமது, சாம் கரன் இருக்கிறதுனால தொடர்ந்து இவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல பிளேயர்ஸ் சில பிளேயரை உள்ளே கொண்டு வந்தாலுமே கூட பிளேயிங் லெவலில் சிஎஸ்கே வந்து வாய்ப்பு கொடுக்கறது கிடையாது. நன்றி.